Om Shri Sai Ram, my humble salutations at the lotus feet of our most beloved Swami. எனக்கு இந்த அஷ்டோத்ரம் சீரீஸில் பேச சான்ஸ் கிடச்சிது. நான் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். நான் வந்து ஓம் ஸ்ரீ சாயி வரதாய நமஹ அப்படின்ற அஷ்டோத்ரம் பற்றி என்னோட தாட்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸஸை ஷேர் பண்ண விரும்புகிறேன். நார்மலி ஓம் ஸ்ரீ சாயி வரதாய நமஹ அப்படின்ற அஷ்டோத்ரம் கேட்கறச்சே நமக்கு அதோட மீனிங் வந்து salutations to the Lord who grants boons அப்படின்னு புரியும். ஓவர் the years என்னோட understanding of this ashtothram is salutations to the Lord who grants us everything that we need if we stop asking him for what we don't need. இதை வந்து என்னோட experience வழியாக நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் 2010லேருந்து தனியாக இருந்திருந்தேன். ஃபஸ்ட்டு மாஸ்டர்ஸ் படிக்க, அதுக்கப்புறமா நிறைய ஜாப்ஸ்க்காக நிறைய சிட்டிஸ்லேயும் கண்ட்ரீஸ்லேயும் இருந்தேன் தனியாக. ஸோ கொஞ்சம் வருஷம் முன்னாடி நான் வந்து பர்ஸ்னலி கொஞ்சம் டிஃபிகல்ட் டைம்ஸ் ஃபேஸ் பண்ணேன். ஸோ அந்த பாயிண்டில் வந்து என்னோடய லைஃப் என்ன டிரெக்ஷனில் ஹெட்டாக இருக்குது அப்படின்றது புரியாத மாதிரி I felt lost. அந்த பாயிண்ட் வரைக்கும் என்னோடய ப்ரேயர்ஸில் நான் எப்போவுமே சுவாமி கிட்ட வந்து ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ரிக்வெஸ்ட்ஸோ இல்லை விஷஸோ கேட்பேன். சுவாமி எனக்கு இது கொடு அது கொடு அப்படின்ட்டு. பட் அந்த பாயிண்ட்க்கு அப்புறம் நான் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் விஷஸை கேட்குறத விட்டுட்டேன். அப்போ வந்து எனக்கு Sri Sathya Sai national leadership programme அப்படின்ற ப்ரோக்ராம் பற்றி நான் கேள்விப்பட்டிருந்தேன். அதில் வந்து அட்டெண்ட் பண்ணணும் அப்படின்ற பெரிய ஆசை வந்தது. ஸோ நான் அதுக்கு அப்ளை பண்ணேன். அதில் சுவாமி கிரேஸில் நான் அக்செப்டும் ஆனேன். ஸோ அந்த ப்ரோக்ராமில் வந்து ஒரு சாயி ஸ்டூடெண்ட்டான எக்ஸ்பீரியன்சஸ், அந்த ஜேர்னியை வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டேன். அதே டைமில் வந்து நான் ஒரு ஜாப் சேஞ்சுக்கும் தேடின்னு இருந்தேன். நான் வந்து அப்போ டாடா டெக்னாலஜிஸ் அப்படின்ற ஒரு ஆட்டோமோட்டிவ் இன்ஜினியரிங் கம்பெனியில் பூனேயில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து அந்த ஜாப் சேஞ்சுக்கு தேடியிருந்தேன், ஸோ that நான் என்னோடய அப்பா அம்மாவோட வந்து சேர்ந்து இருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ஒரு ஜாப் ஆஃபரும் கிடச்சிது, அதை நான் அக்செப்டும் பண்ணேன். அப்புறம் நான் டாட்டாலேருந்து ரிசைன் பண்ணிட்டேன். நோட்டீஸ் பீரியடில் இருந்தேன். அந்த டைமில் என்எல்பியில் வீக்கெண்டில் வந்து satsang செஷன்ஸ் நடக்கும். அதில் வந்து நிறைய ப்ராமினென்ட் அண்ட் எமினென்ட் ஸ்பீக்கர்ஸ் வந்து பேசுவாங்க. அதில் ஒரு ஸ்பீக்கர் வந்து ஒரு ஆங்காலஜிஸ்ட். அவர் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணப்போ எனக்கு ஒரு டீப்பாக ஒரு கனெக்ட் ஃபீல் ஆச்சு. அவர் வந்து ஒரு experience சொன்னப்போ அவர் வந்து சுவாமி அவருக்கு கொடுத்த ஒரு மெசேஜை பற்றி சொன்னார். அந்த மெசேஜ் என்ன அப்படின்னா, சே டாட்டா டு டாட்டா. அவர் வந்து டாட்டா ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டை பற்றி ரெஃபர் பண்ணார். ஆனால் அந்த மெசேஜ் கேட்டப்போ எனக்கு வந்து சுவாமி எனக்கே பர்சனலாக மெசேஜ் கொடுத்த மாதிரி தோணுச்சு.
ஸோ நான் வந்து டாட்டாலேருந்து ரிசைன் பண்ணது எனக்கு வந்து ஒரு கரெக்ட் ஸ்டெப் தான் என் லைஃப்பில் அப்படின்ற ஒரு அஃபர்மேஷன் கிடச்சிது. அதே சத்சங்கில் அந்த டாக்டர் வந்து ஆகஸ்ட் 4 அப்படின்ற ஒரு டேட் மென்ஷன் பண்ணார். அது என் மைண்டில் வந்து நல்லா ரெஜிஸ்டர் ஆகிடுது. ஸோ நான் வந்து எனக்குள்ளேயே ஆகஸ்ட் 4 தான் எனக்கு டாட்டாவில் லாஸ்ட் டேவாக இருக்கும் அப்படின்ட்டு நானே வந்து அஸ்யூம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ஆகஸ்ட் 4 வந்து என்னோடய நோட்டீஸ் பீரியட்லேருந்து ரொம்ப கம்மியான டைம். ஸோ அந்த டைமில் அது இம்பாசிபிளாக தெரிஞ்சுது. பட் மேஜிக்கலாக எல்லாமே நடந்தது. அண்ட் ஆகஸ்ட் 4 தான் என்னோடய லாஸ்ட் டேட்டாக இருந்தது டாட்டாவில். இப்போ நான் வந்து சென்னையில் என்னோடய ஃபேமிலியோட ஜாப் சேஞ்ச் பண்ணிவிட்டு செட்டில் ஆயிருக்கேன். ஸோ இந்த ஹோல் ப்ராசஸ் வந்து எனக்கு கம்ப்ளீட் ஃபெய்த் அண்ட் சரண்டராக தான் இருந்திருக்கு. Surrender to his plan for me. Those who leave everything in God's hands will start to see God's hands in everything அப்படின்றது தான் என்னோட பெரிய லேர்னிங்காக இருந்திருக்கு. சுவாமி வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய பிளான் வச்சுருக்காரு. அந்த பிளான் வந்து நமக்கு நம்மளே வச்சுக்க பிளானை விட ரொம்ப கிராண்டாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து நமக்கே பிளான் பண்ணி அவர்கிட்ட போய் எனக்கு இது கொடு அது கொடு அப்படின்னு கேட்குறத விட அவர் நமக்கு என்ன பிளான் வச்சுருக்காரோ அதை எக்ஸிக்யூட் பண்ண விட்டால் அது வந்து பெட்டராக இருக்கும்ன்றது என்னோட experience. அதை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஓம் ஸ்ரீ சாயி வரதாய நமஹ. Salutations to the Lord who grants us everything we need if we allow him to execute his divine plan for us. N Sai, Sai Ashtothram and I. Jai Sai Ram.